வணக்கம் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். என்ன வர வர மக்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க? லைவில் வர்றது கொஞ்சம் இதாக இருக்குது. லைவில் வர்றேன் நான், சரிங்களா? இன்றைக்கி சிவகங்கை வரைக்கும் வந்தேன். நம்ம பாட்டி வீர பெரும்பாட்டி வீரமங்கை வேலுநாச்சியாரோட நினைவு தினம், அதனால் வந்துட்டு இப்போ தான் திரும்ப போயிட்டுருக்கேன் ஊருக்கு. நடுவில் நம்ம நண்பனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் பிரியாணி போட்டு தாக்கிட்டு இருக்காரு நம்ம நண்பன். சூ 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 வாயில் என்னென்னமோ வருது. அந்த பலவட்டை, அதான் நம்ம திருப்பூர் குஜிலி என்னமோ சொன்னான்னு கேள்விப்பட்டேன். திருப்பூர் குஜிலி ஊர் அணிஞ்ச பாப்பா, பலவட்டை பாப்பா, நல்லா சொல்லிக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், சரியா? நீ இப்போ இருக்கிறது எனக்கு ரொம்ப பக்கத்தில். நடந்து வந்தேன்னா மண்டையில் இருக்க குடும்பி இருக்காது, பார்த்துக்கோ, சரியா? மண்டையில் இருக்க குடும்பி இருக்காது, சரியா? ஒழுங்கு மரியாதையாக பேச பழகு. சும்மா கொத்தா இது பண்ணிட்டு ஏண்டி ஒரு சமூக வலைதளத்தில் பேசுகிற பலவட்ட பொறுக்கி, ஆ திருப்பூர் நாலாஞ்சாதி, ம் கேடுகட்ட முண்டை, ஆ உனக்கு இதாக இருக்கு அப்படின்னா போ. ஆ நீ உனக்கு அது புதுசாலாம் இருக்குது நீ சொல்கிறத கேட்டால். எனக்கு இருபது நாள், என்ன இருபது நாள்? மொத்தம் இருபது நாள் உனக்கு தேவைன்னா போ, மொத்தம் கடப்பாரை எடுத்து குத்திக்க. ம் நல்ல கடப்பாரை பழுக்க வச்சு இழுத்துக்க. ஆ இதெல்லாம் உனக்கு சமூக வலைதளத்தில் பேச சொன்னாங்களா? ஆ பலவட்ட என்ன ரொம்ப பேசுறியா? என்ன ஆளாளுக்கு வந்து பயமுறுத்துறாங்க? வந்தோம்னா அங்கே நீ என்னமோ பண்ணுவியா? ஓத்த அங்கே வந்து நான் கத்த விட்டேன்னு வச்சுக்கேன், நீ தாங்க மாட்ட. கொஞ்ச நாகரிகம் கருதி சரி உனக்காக நம்ம மக்களுக்காக உனக்கு என்ன சொல்கிறது, சாஃப்டாக உனக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், வேணாம் வேணாம் வேணான்னு. சமூக வலைதளத்தில் ஒழுங்காக போடு, திருப்பியும் சொல்கிறேன். ஏறினேன்னா கோத்தா கொடுத்த பால் மோக்குண்டு வெளியே வந்துடும் உனக்கு, அதையும் தெரிஞ்சுக்க. கோத்தா கொடுத்தா பாரு அந்த பலவட்டை சிரிக்கி, அந்த கேடு கட்ட முண்டை ஒன்று கோத்தா குபே குலே பவாலி படத்துக்கு போயிருக்கணும் கோத்தா உன்னைய பெற்றதுக்கு. இல்லை உன் கோத்தா உன்னை நீ பிறந்தோடனே கள்ளிப்பாலை ஊற்றி கொண்டிருக்கணும் உன்னைய. ஆ நாலு மாடி முண்டை, ஊர் அணிஞ்ச பலவட்டை. ஆ நானும் சரி உன்னைய மாதிரி பேசக்கூடாது, தேனா மூணா சூனான்னு பேசக்கூடாதுன்னு நானும் வாயை அடக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வாய் பேசிகிட்டு இருக்கேன். சரியா? பார்த்து இருந்துக்க. உள்ளே ஏறுனேன்னா அம்மா அது என்ன வீடியோவில் போட்டிருக்கேன், நான் நல்ல அம்மா, நீ என்ன நல்ல அம்மா? ம் ஓத்த தெரு பொறுக்கி ஆ சட்டியை காமிக்கிறியே, திண்டுட்டு தாண்டி மிச்சத்தை அங்கே கொடுக்குற பலவட்ட சுருக்கி. நீ எப்படி திம்பேன்னு சொல்லியிருக்காங்க. ம் என் பேரை சொல்லி என்னை அடிக்கிறேன்னு சொல்லி உன்னை ஒரு வாரம் கூட்டு போய் பஞ்சர் பார்த்தாங்களாம்ல நம்ம நண்பைங்க. என்னை அடிக்கிறேன் வெட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம்ல. சொன்னதுக்கு நீ நிறைய ட்ரீட் வச்சியாம்ல, அதையும் என்கிட்ட சொன்னாங்க. ம் கூட்டு போய் ஒரு வாரமாக பஞ்சராம்ல உனக்கு. ம் நீ எங்கே போய் நின்று கற்று கதறினாலும் அந்த விஷயம் எனக்கு வந்துடும். சரியா? நீ அங்கே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு குசு, அங்கே வீட்டுக்கிட்ட உட்காந்து குசு போட்டாலும் ரோட்டில் நடந்து போனால் நீ போகிறத எனக்கு அப்படியே சொல்லுவாங்க. சரியா? வந்தேன்னா நேராக வீடியோ போட்டு உன்னைய வேலையை பார்த்து விட்ருவேன். பார்த்துருந்துக்க. கொஞ்சம் சமூக வலைதளத்தில் மரியாதையை கடைபிடி, கடைபிடி, கடைபிடி. இந்த வியூஸ் வாங்கி சோறு திங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. அப்புறம் பார்த்துக்கோ, என்ன சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. அடுத்து என் மக்களுக்கு, மக்களே நீங்கள் என்ன செய்கிறீங்க? இந்த அவளுக்கு இந்த பிச்சை போடுறதை நிறுத்துங்க. பிச்சை போடுறவங்க டைரெக்டாக போகணும் தானே அந்த பொறுக்கிட்ட, அது எதுக்கு பிச்சை போடுறீங்க? இதில் அந்த சாத்தான் வேதம் ஓதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கேடுகட்ட முண்டை இன்னைக்கு என்னமோ அதிசயமாக ஹாப்பி கிறிஸ்மஸ். கொத்த கிறிஸ்மஸுக்கு உனக்கு இதே கிடையாதுடி. அந்த ஒரு நல்ல மனுஷன் பிறந்த நாட்டில் பிறந்தாரு, அந்த உன்னையிட்டு அவரை கேவலப்படுத்துறடி. நீ போய் அவருக்கு இல்லை நீ சொல்லி சர்ச்சுக்கு போனியாம்ல, அங்கே போய் கஸ்டமர் பிடிக்க தான் போவ. நீ சர்ச்சுக்கு சாமி கும்பிட போக மாட்டே, அங்கே போய் நாலு கஸ்டமரை பிடிக்க போவ. ம் நீ அந்த இதில் தானே அலைவ. நீ எங்கே போனாலும் கஸ்டமர் பிடிக்க தானே, கோயிலுக்கு போனாலும் கஸ்டமர் பா பார்க்க தான் போவ. பலவட்ட எச்ச கிளாஸ் கலவாணி. இதில் கடையில் சொல்லிட்டு தான் பிராங்கா கோத்த எடுத்து தான் ஓடி வரீங்களே, இதில் என்ன பிராங்க்? அப்புறம் எதுக்கு கடைக்காரன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா உனிய? எச்ச பலவட்டை. ஒரு வாரம் உனக்கு டயம், அதிகபட்சம் ஒரு வாரம். இல்லைன்னா வேலையை பார்த்துட வேண்டியதான் உனக்கு.